ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, வெள்ளி கொலுசு வெள்ளி பொருள்லாம் இருந்தால் எப்படி ஈஸியாக ரொம்ப பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள், அப்போ தான் ஒரு ஒரு ஸ்டெப்பும் உங்களுக்கு புரியும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் ஷாம்பு, எந்த ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்ல சேருங்க. கொஞ்சமாக லெமன் சால்ட்டு சேருங்க. லெமன் சால்ட்டு இல்லைன்னா கொஞ்சமாக லெமன் சாறு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சமையலுக்கு யூஸ் பண்ணுற சமையல் சோடா இதெல்லாம் சேர்த்துட்டு உங்கள் வெள்ளி கொலுசை வந்து அதில் போட்டு ஒரு ப்ரெஷ்ஷால் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் நல்லா சுடுதண்ணியை எடுத்துக்கோங்க. சுடுதண்ணியை எடுத்துகிட்டு அதில் ஊற்றிட்டு நல்லா ஒரு ஒன் ஹவருக்கு ஊற வைங்க. இதெல்லாம் போட்டு செய்யும் போது நல்லாவே பொங்கி வரும். இதை நீங்கள் கையாலெல்லாம் கிளறி விடக்கூடாது. ப்ரெஷ்ஷோ இல்லைன்னா குச்சியோ வச்சு நீங்கள் கிளறிட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து ஷாம்பு, துணி துவைக்கிற லிக்விட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சபீனா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு அதிலே வந்துருச்சு. நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக விபூதி எடுத்து ஒரு காட்டன் துணியோ இல்லை கையாலேயோ நல்லா தேய்ச்சி பாருங்கள். உங்கள் வெள்ளி கொலுசு நல்லா சூப்பராக புதுசு மாதிரி இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்.